வணக்கம். இன்னைக்கு கண்ணன் ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காரு? நமஸ்காரம் சார். நமஸ்காரம். நான் பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று பிறந்தேன். நான் யானை முடி மோதிரம் அணியலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. தாராளமாக அணியலாம். யானை முடி மோதிரத்தை அணிவது அதை பற்றி நம்ம தனியாக ஒரு எபிசோடே போட்டிருக்கோம். அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் நான் லிங்க் கொடுக்குறேங்க. அதில் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் யானை முடி மோதிரம் அணிவது நன்மையை தான் பயக்கும். தாராளமாக அணிஞ்சிக்கலாம். யானை முடி ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். நீங்கள் பூச நட்சத்திரமாக இருந்து கடகராசியாக இருந்தால் அது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். தாராளமாக நீங்கள் மிஸ்டர் கண்ணன் ஸ்ரீதரன் யானை முடி மோதிரத்தை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். அடுத்து ரோலெக்ஸ் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு? Sir, my plot number is four one three, can we buy? அதாவது என்னுடைய ஒரு இடத்த பார்க்குறேன். இந்த இடத்தோட ப பிளாட்டோட நம்பர் வந்து நாலு ஒன்று மூணு, அதாவது நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு வருகிற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க எட்டு வந்து சனியின் ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால வேண்டான்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த அவாய்ட் பண்ணிட்டுமான்னு கேட்குறாரு. அதாவது நீங்கள் ஒரு இடத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நம்பரை பார்க்காதீங்க. பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. முதல்ல இந்த இடம் சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கிறதா அப்படின்னு ஒன்று முதல்ல பார்க்கணும். ஒரு இடத்த பார்க்கும்போது எந்த இடமும் கிராஸாக இல்லாமல் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அடுத்தது ஏதாவது ஒரு தெரு வந்து நம்ம இடத்துல முடியுதா, தெருக்குத்துக்கள் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நமக்கு நம்ம வாங்குகிற இந்த இடம் கோவிலுக்கு வெகு அருகில் இருக்கிறதா, கோபுரத்தின் நிழல் நம்ம இடத்துல படுமா, இல்லது மயானத்துக்கு அருகில் இருக்கிறதா, அது போக நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கான்னு பார்க்கணும். பஸ் பஸ்ஸு பஸ் வசதிகள், ஒருத்தர் வீட்டுக்கு வருவதும் போவதற்கும் நமக்கு ரொம்ப கம்யூட் பண்ணுறதுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கணும். பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். அதெல்லாம் பார்க்கணும். நம்பருங்கிறது செகண்டரி. என்ன கேட்டிங்கன்னா அதை பார்க்கவே வேண்டியதில்லை. ஏன்னா இது நியூமராலஜி. நியூமராலஜிங்கிறது வேற ஒரு சாஸ்திரம், வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட சாஸ்திரம். அது நான் இல்லை பொய்ன்னு மறுக்கலை. ஆனால் அதை பற்றி ரொம்ப பார்க்க வேண்டாம். இதெல்லாம் சரியாக இருந்தால் நம்பர் பார்க்க வேண்டியதில்லை. இதுவும் சரியில்லை அதுவும் சரியில்லைன்னு விட்டுடுங்க. ஸோ மிஸ்டர் ரோலக்ஸா பிளாட் வாங்கும்போது நீங்கள் பார்க்க வேண்டிய அதுக்கு விதிகள் வாஸ்துப்படி வாங்கணும்னா நிறைய விதிகள் இருக்குது. Please follow and stick to that particular will rules. அது மாதிரி பார்த்து வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்து உங்களுக்கு அருகிலே இருக்கிற ஒரு வாஸ்து வல்லுநர் என்னோட ஹெல்ப் எடுத்துட்டு பாருங்கள். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்பர் பெருசாக பார்க்க வேண்டியது இல்லைங்க. அடுத்து மிஸ்டர் கணேசன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேள்வி கேட்டிருக்கார். ஐயா, வடகிழக்கு வெளியே மூன்றடி கூட்டு மூன்றடி நெல்லி மரம் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். கிழக்கிலும் வடக்கிலும் கண்டிப்பாக மரங்கள் வைக்க வேண்டாம்னு சொல்கிறோம். கிழக்கும் வடக்கும் அதிக காலி இடங்கள் விட்டு வீடு கட்டுங்கன்னு சொல்கிறோம். அப்போது நெல்லி மரம் வந்து வீட்டில் வளர்க்குறத தவிர்க்கணும்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நெல்லி மரம் மகாலட்சுமியோட அம்சம். ஸோ அதை வடகிழக்கில் வைக்கும்பொழுது இது இன்றைக்கி செடியாக இருக்கும், அப்படி வளர்ந்து மரமாக வந்ததுன்னா நார்த் ஈஸ்டில் தேவையற்ற பாரத்தை கொடுக்கும். நீங்கள் அது நெல்லி மரத்தை நீங்கள் வளர்க்கணும் இல்லை தானம் பண்ணணும் இல்லை நினச்சிங்கன்னா பெருமாள் கோயில்களில், சிவன் கோயில்களில் போய் கோயில்களில் வைத்து வைத்து வளர்த்து பர்மிஷன் வாங்கி அவங்க நந்தவனத்தில் மற்ற இடத்துல நீங்கள் நட்டு அதை வளர்த்து அதை பாதுகாத்து அதற்கு உண்டான விஷயங்களை பரி செய்து வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் வந்து இன்னும் சொல்லப்போனால் நெல்லி மரத்தின் அடியில் நின்று கோவில்களில் நீங்கள் தானம் செய்தீங்கன்னா அந்த தானத்துடைய பலன்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். அதனால் நீங்கள் அதை செய்யலாம். அப்போ நெல்லி மரங்களை எங்கே நம்ம நட்டு வளர்க்கலாம் அப்படின்னா ஆலயங்களில் வளர்க்கலாம், தோட்டங்களில் வளர்க்கலாம். நான் நான் நிலம் இருக்குது, தோட்டம் வச்சுருக்கிறேன், அப்புறம் தோட்டத்தில் தாராளமாக நெல்லி மரத்தை வளர்த்துக்குங்க. பள்ளிக்கூடம் இருக்குது, ஸ்கூல்ஸு நிறைய பேர் ஸ்கூல்ஸ் நடத்துகிறவங்க பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் ஸ்கூல்ஸில் நெல்லி மரங்கள் வளருங்க. அது நல்ல பலன்களை உங்களோட நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். ஸோ தவிர்க்க வீட்டில் வளர்க்குறத தவிர்க்கவும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.